Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சமைக்க தெரியாதவங்க கூட ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு chicken gravey தான். முத முதல்ல சமைக்கிறவங்க கூட இதை ஈஸியாக செஞ்சிடலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு விட்டுருக்கிறேன். பெரிய வெங்காயம் ஒன்றை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம் ஆட் பண்ணி கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். அது கூடயே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு புளிக்காத தயிரும் ஆட் பண்ணிக்கிறேன். 2 பச்சை மிளகாவையும் போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட நிறம் மாறி வர வரைக்கும் நல்லா வதக்கிட்டு கருவேப்பிலையும் ஆட் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கழுவி வச்சுருக்கிற சிக்கன் துண்டுகளை ஆட் பண்ண போகிறோம். குக்கரில் செய்கிறதுனால நல்லா பெரிய பெரிய பீஸாக இருந்தாலும் சீக்கிரத்திலே வெந்துடும். இந்த சிக்கன் கிரேவியை நம்ம டிஃபனுக்கும் எடுத்துக்கலாம், சாதத்துக்கும் எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துலேயே ரெடி ஆயிரும். சிக்கனில் தண்ணி எதுவுமே விடாமல் ஃபஸ்ட்டு சிக்கனை நல்லா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இருக்கணும். நல்லா மிக்ஸ் ஆகின பிறகு இது கூட நம்ம தேவையான அளவு உப்பும் மசாலாத்தூளும் சேர்க்க போகிறோம். வீட்டிலே செஞ்ச குழம்பு மசாலாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், இது கலரிக்கறி மசாலாத்தூள். நல்ல மணமாக இருக்கும் கிரேவியும். கொஞ்சம் எண்ணெய் விட்டு வந்த பிறகு நம்ம அது கூட தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடயே தேங்காவை அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணி விட போகிறேன். கசகசாவை தனியாக வறுத்து பவுடர் பண்ணி வச்சுருக்கிறேன். எப்படி வறுத்து பவுடர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்கலான்னு சொல்லி வீடியோவும் போட்டிருக்கிறேன். ஒரு வருஷத்துக்கு இந்த கசகசா பொடி கெட்டு போகாமல் இருக்கும், நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கிட்டோன்னா. எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ண பிறகு இது கூட உருளைக்கிழங்கையும் நல்லா பருசு பருசாக கட் பண்ணி ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். நம்ம குக்கரை மூடி ஒரு 3 விசில் விட்டாலே போதும், சிக்கன் எல்லாம் ஒன்று போல் வெந்துடும். நல்லா கிரேவியும் எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். தனித்தனியாக போட்டு நம்ம வெந்துருச்சான்னு வதக்கி விட்டுட்டே இருக்கும் போது நமக்கு கஷ்டமாக தெரிஞ்சுன்னா ஈஸியாக குக்கரில் செஞ்சு முடிச்சிடலாம். கடைசியில் கொஞ்சமாக மல்லி இலையும் தூவி விட்டுக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை மூடி விசில் விட போகிறோம். சூப்பராக மணக்க மணக்க சிக்கன் கறி ரெடி ஆயிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்து குக்கரை ஓப்பன் பண்ணும் போதே நல்ல மணமாகவும் கலர்ஃபுல்லாகவும் தெரியும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.